Hello friends, welcome to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. சிஸ்டர்ஸ் எல்லோரும் சிவராத்திரிக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டீங்களா? வீட்டிலலாம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூஜா வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கும். எத்தனை பேர் சிவராத்திரி விரதம் இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்சால் சொல்லுங்கள். நாளைக்கு வந்துட்டு பிரதோஷம், மகா சிவராத்திரி, வெள்ளிக்கிழமை எல்லாமே அழகாக ஒருங்கிணைஞ்சு வர்றதுனால நாளைக்கு நாளை யாருமே தவற விட வேணாம். பெரு அதாவது வருஷ வருஷம் ப்ராப்பராக வந்து கோயிலில் போய் கண் விழிச்சு முறைப்படி விரதம் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்துட்டு தனியான விதிமுறைகள் இல்லையா? ஆனால் எந்த விரதமுமே இல்லை, அது பழக்கமே இல்லை அப்படின்னாலும் கூட நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லாருடைய வீடும் க்ளீனாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு சிவபெருமானுடைய வந்து திருவுருவ படத்துக்கு நல்லா மஞ்சள் குங்குமம், அந்த ஃபோட்டோ வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்துட்டு வச்சு நல்லா அழகாக பூவெல்லாம் சூடி நல்லா அலங்காரம் பண்ணி பாருங்கள். நல்லா நெய் விளக்கு போட்டு குளிர குளிர தீபம் ஏற்றுங்க. எல்லா நற்பலன்களையுமே நம்ம ஐயா வந்து நமக்கு தருவாங்க. சில விசேஷங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வருஷம் முழுவதுமே வந்து சாமி கும்பிட்ட பலன் அந்த ஒரு நாள் விரதத்தில் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எப்பப்பெல்லாம் பெரியவங்க சொல்லி கேள்விப்படுறோமோ கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணி நாம் அந்த விரதங்களை வந்து மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து சிவராத்திரி விரதம் இருக்க ஆரம்பித்து இது வந்து மூணாவது வருஷம். எனக்குமே பெரிய அளவில் வந்துட்டு எந்த விஷயமும் சொல்ல தெரில அப்படின்னாலுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இன்றைக்கெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நாளைக்கு காலையில், அதாவது சிவராத்திரி அன்னைக்கு நாளைக்கு காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்துலேயே நல்லா குளிச்சுட்டு நல்லா பிரம்ம முகூர்த்தத்துலேயே விளக்கேற்றி நல்லா அழகாக விரதத்தை வந்து நான் தொடங்கிடுவேன். போன வருஷமும் அப்படி தான் பண்ணேன். எப்பயும் போல் கொஞ்சம் லேட் ஆக்குறது, ஒரு எட்டு மணிக்கு குளிக்கிறது, ஒம்பது மணிக்கு குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அந்த மாதிரியான தவறுகளை நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப பெரிய விசேஷம் இல்லையா இதெல்லாம். அதனால் ப்ராப்பராக வந்து நம்ம ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிடலாம். இன்றைக்கே விளக்கை வந்து சுத்தம் பண்ணி வைக்கிறதுனாலும் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கு போட்டு திரியேற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நாளைக்கு காலையில் ஒரே ஒரே சிந்தனை, ஒரே நோக்கம், ஓம் நமக் சிவாயாங்கிற மந்திரத்தை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் நாம் மொத்தமுமே அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சு எங்களை காப்பாற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து சரணடைகிற நேரம். அதனால் வேறு எந்த விஷயங்களும் வேறு எந்த சிந்தனைகளும் இல்லாமல் ஒரே சிந்தனையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்கள் நாளைக்கு தன்னை போலவே உடம்புலையும் மனதிலையும் ஏற்படுற ஒரு மாற்றங்கள் வந்து தன்னை போல் வந்து இறைவனை நோக்கி நம்மளை வந்து நினைக்க வச்சுடும். தவறும் நம்ம இப்போ இந்த யூடியூப் சேனலில் இப்போ தேசமங்கையர்க்கரசி அம்மாலாம் வந்து பேசுகிறத கேட்டாலே யாராவது வந்து வேண் விரதம் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் வந்து டவுட்டாக இருக்கிறவங்க கூட நாளைக்கு கண்டிப்பாக சாமி கும்பிட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியான பெரியவங்களுடைய ஸ்பீச்செல்லாம் நம்ம காதில் நாளைக்கு தானாகவே வந்து விழும். அதனால் வேறு எந்த சிந்தனையிலையுமே நாம் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பில்லை.
சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால நமக்கு சர்வமங்கலமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அற்புதமான நாளை யாருமே தவற விடாதீங்க. ஹோமம்லாம் வந்துட்டு அதாவது நான்கு கால பூஜைக்கு முன்னாடி இப்போ உறையூர் பஞ்சவர்ண சுவாமி கோயிலெல்லாம் ஒரு மகா ஹோமம் ஒன்று நடக்கும். அந்த ஹோமத்தில் உட்கார்றதுக்குன்னே அவ்வளோ பேர் விருப்பமாக வந்து உட்காருவாங்க. ஹோமத்துக்கு தேவையான அந்த குச்சியெல்லாம் வந்து போட்டு எரிய விடுவாங்க இல்லையா, அதெல்லாம் வாசலில் விற்பாங்க, அது வாங்குவோம். அப்புறம் பால், தயிர், நெய் என்னென்ன நமக்கு கையில் கிடைக்குதோ மக்கள் வந்து அவ்வளோ பாலாறும் தேனாரும் ஓடுதுங்கிற மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள். உறையூர் பஞ்சவர்ண சுவாமி கோயிலில் பால் வந்து அவ்வளோ போனி போனியாக வந்து பக்தர்கள் வந்து கொடுப்பாங்க. அதனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக கொடுங்க. முக்கியமாக வில்வ இலை சுவாமிக்கு வந்து சாத்துங்க. ரொம்ப ரொம்ப வந்து விசேஷமான ஒரு விஷயம். நிறைய நற்பலன் பலன்களை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. அதனால் வில்வ இலையை கண்டிப்பாக வந்து மறக்காதீங்க. முக்கிய பிரதான விஷயமே வில்வ இலை கொடுக்கறது தான். முதல் தடவை வந்துட்டு இப்போ சிவராத்திரி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போ வந்துட்டு நிறைய ரூல்ஸ்லாம் நம்ம காதில் விழும். நாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம், படித்து தெரிஞ்சுக்குவோம், நிறைய வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு நாம் ரொம்ப சுத்தபத்தமாக நீட்டாக இருக்க வேண்டிய விரதம். விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படிலாம் செய்யக்கூடாது, அப்படிலாம் செஞ்சுருந்துருக்கலாம் அப்படின்னு சில தகவல்களும் நம்ம காதுக்கு வந்து விழும். பரவாயில்லை, நம்ம முதல் தடவை இருக்கிறதுனால கடவுள் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ செய்த நிறைய பிழைகளை வந்து மன்னிச்சிடுவாங்க. இருந்தாலும் நம்ம அவ்வளோ ஆர்வத்தின் பேரில் அவரை நோக்கி அந்த விரதம் இருக்கிறோங்கிறப்ப அந்த சின்ன சின்ன தவறுகளையெல்லாம் வந்து சாமி தாராளமாக மன்னிச்சிடுவாங்க. அடுத்தடுத்த வருஷம் நாம் வந்து அந்த பிழைகளையெல்லாம் வந்து திருத்திக்கிட்டு இன்னும் நம்மளை மெருகேற்றிக்கிட்டு நம்ம சிவராத்திரி விரதம் விரதம் வந்து நம்ம வருஷா வருஷம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் விரதம் இருக்கலாம். எனக்குமே வந்துட்டு மிகப்பெரிய ஆன்மீக தகவல்கள் அது எதுவுமே பரிச்சயம் கிடையாது. நானுமே இப்போ தான் குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு பூஜைகளாக எடுத்து எடுத்து நான் செஞ்சு பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஆண்டவன் வந்து நல்லபடியாக தான் எல்லா விரதத்தையுமே செய்யறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் தைரியமாக செஞ்சு பாருங்கள். எனக்கு வந்துட்டு அக்கா தான் மிகப்பெரிய ஆன்மீக குரு. ஏன் அப்படின்னா அவள் நான் பழைய வீடியோலலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன், கடவுள் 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 எல்லா கோயில்லையும் எனி டைம் அவங்க பேக்கில் வந்துட்டு ஒரு எண்ணெய் பாக்கெட்டும், அதாவது எண்ணெய் பாட்டிலும் திரியும் தீப்பெட்டியும் எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். போகிற போக்கில் அவங்க வந்து சாமி கும்பிட்றதுக்குன்னு நான்வெஜ் வந்து இடையூறாக இருக்குன்னு அவங்க நான்வெஜ்ஜே வந்து விட்டுட்டாங்க. அப்பேற்பட்டவங்க. நமக்கு இன்னும் அந்த பக்குவம்லாம் இன்னும் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அவங்க வந்துட்டு இப்போ நாளைக்கு காலையில் வந்து எல்லாமே க்ளீனாக சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபுல் டே சாப்பிட மாட்டாங்க. கோயிலில் போய் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் மட் அடுத்த நாள் தான் விரதம் வந்து விடுவாங்க. அதுக்கு அடுத்த நாளுமே தூங்க மாட்டாங்க. இதுக்கிடையில் நாம் எல்லாருமே மனுஷங்க தான். அப்படியே ஒரு சில சமயம் அப்படியே நன் தன்னை மீறி அசத்தை தான் செய்யும். பிடிவாதமாக உட்காந்துருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படியே நம்மளை மீறி ஒரு ரெண்டு நிமிஷம் இழுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்க தான் செய்யும். அதனால் அதுக்கெலாம் நீங்கள் பயப்படாதீங்க. நம்ம சாமி கும்பிடணும், அவரை மனசில் நினச்சிக்கணும். நம்ம பூர்வ ஜென்ம பாவங்கள் இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற நிறைய விஷயங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் எதுவும் என் சிந்தனையாலையும் செய்கையாலையும் நான் செய்யக்கூடாது, அது மூலியமாக யாரும் காயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்குவோம்.
சிவராத்திரி விரதம் பழக்கம் இல்லாதவங்க கூட நாளைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அங்கே நடக்கிற அபிஷேகத்தை வந்து பாருங்கள், கண் குளிர பாருங்கள். மனசில் வந்து ரொம்ப லேசாகும். எந்த ஒரு பாரம் இருந்தாலுமே அது வந்து மாயமாக மறைஞ்சு போகும். அந்த அற்புதம்லாம் வந்து அங்கே போனால் தான் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். எல்லோரும் சந்தோஷமாக நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய அனுபவத்தை அடுத்த வீடியோவில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் முக்கியமாக ராஜாவுக்காக வேண்டிக்கோங்க. டென்த் எக்ஸாம் எழுதிட்டுருக்கான் இல்லையா, அந்த மாதிரி எழுதுகிற எல்லா டென்த்து டுவெல்த்து எல்லா பெரிய பெரிய எக்ஸாம் எழுதுகிற எல்லா குழந்தைங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க. எல்லா செட்டு கொஸ்டினும் ஈஸியாக வரணும்னு வேண்டிக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து இன்றைக்கி காலையில் எடுத்தது. ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான் இது. இந்த தூபக்காலில் சில சமயம் தட்டு இல்லைன்னா அகல் விளக்கு இல்லாமல் நேராகவே சாம்பிராணி ஏற்றிடுவோம் இல்லைங்களா, அப்போ கீழே வந்து கருப்பாக வந்து வளவளன்னு பிடிச்சிரும். அப்போ வந்து மெட்டல் ஸ்க்ரப்பர் இல்லைன்னா பச்சை ஸ்க்ரப்பர் வந்து வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் வந்து சிரமப்பட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக அடுப்பு சிம்மில் வச்சு இந்த தூபக்காலை திருப்பி காமிச்சிங்க அப்படின்னா சும்மா பேப்பரை வச்சு தொடச்சி எடுத்தாலே நல்லா பளிச்சுன்னு வந்துடும் அந்த கருப்பு எல்லாமே. அதுக்கப்புறமா லெமன் சபீனா போட்டு தேய்ங்க. இன்றைக்கி என்கிட்ட சபீனா இல்லை, அதனால் அரை மூடி லெமன் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் புளியை போட்டு தேய்ச்சிட்ருக்கேன். வேறு எதுவுமே தேய்க்கல. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுது. இதில் வேறு எந்த விதமான எக்ஸ்ட்ரா வேலையும் பார்க்கல. இந்த ரெண்டே பொருள் தான். லேசாக தீயில காமிச்சு பேப்பரில் வந்து தொடச்சி எடுத்திருக்கேன். எதுக்கு இப்படி வந்து நேராக வந்து கொளுத்துவானே, இந்த மாதிரி கடிப்பிடிப்பானே, அதுக்கு கீழே ஏதாவது நம்ம வச்சுட்டோம்னா இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லைன்னு நிறைய பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நாமளும் மனுஷங்க தானே, சில சமயம் இந்த மாதிரி பிழைகள் நடந்துடும். அப்படி இந்த மாதிரி ரொம்ப கருப்பாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகும். இங்கே பாருங்கள், நம்ம தூபக்கல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம், நடுவில் அகல் விளக்கு வச்சாச்சு. இப்போ நம்ம சாம்பிராணி ஏற்றிடலாம். இது கப் சாம்பிராணிங்கிறதுனால நடுவில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் தண்ணி விட்டிங்க அப்படின்னா நின்று நிதானமாக வாசனை கொடுத்துட்ருக்கோம். இல்லைன்னா கபகபன்னு புகை ஏறி வீடே வந்து புகை மண்டலமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா தகவல்களும் என்னோடய அனுபவம் தான். நான் எதுலேயுமே வந்து ரொம்ப அனுபவமிக்க ஆள்லாம் கிடையாது. ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். Thank you.